சிவபெருமானின் செருப்பு இருக்கும் கோயில் இந்த கோயில் தாங்க. இந்த கோயில்ல வந்து வேண்டிக்கிட்டா எந்த தொல்லை தர்ற வழக்கா இருந்தாலும் உங்களுக்கு தீர்ந்து போயிடும். இந்த கோயில் விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர்ல இருக்க தடுத்தாட்கொண்டநாதர் திருக்கோயில். கிருபாபுரீஸ்வரர் கோயில்னும் இந்த கோயிலுக்கு பேர் இருக்குங்க. இந்த கோயிலுடைய வரலாறு இது பல்லவர்கள் ஆட்சி காலத்துல இருந்தே இருக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு. செம்பியன் மாதேவி இந்த கோயிலை கற்கோயிலா கட்டியிருப்பாங்கன்ற நம்பிக்கையும் இருக்குங்க. இந்த கோயிலுடைய புராணம், தென்பெண்ணை ஆற்றங்கரையில அம்பாள் வெண்ணெய் கோட்டை கட்டி சிவபெருமானை வணங்கியதுனால இந்த ஊருக்கு திருவெண்ணெய்நல்லூர் அப்படின்ற பேர் வந்திருக்குங்க. இந்த கோயில்ல சுந்தரரிடம் சிவபெருமான் திருவிளையாடல் நடத்தியிருக்காருங்க. சுந்தரரோட திருமணத்துக்கு சிவபெருமான் வயோதிக ரூபத்துல போய் அந்த திருமணத்தை தடுத்து நிறுத்தி சுந்தரரை கையோடு இங்க கொண்டு வராரு. கொண்டு வந்து அவர் அணிந்திருந்த காலணி செருப்பை இங்க விட்டுட்டு உள்ள போய் மறைறாருங்க. அந்த இடத்துல தான் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாலான்னு அவருடைய முதல் பதிகத்தை இங்க இருந்து தொடங்குறாரு. இந்த கோயில்ல வழக்காடீஸ்வரர் சன்னதின்னு ஒரு சன்னதி இருக்குங்க. அங்க விண்ணப்பம் போட்டா எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் பிரச்சனையா இருந்தாலும் தீரும். அது தீர்ந்த பிறகு அந்த மனுவை திருப்பியும் வாங்கி இங்க அபிஷேகம் பூஜைகள்லாம் செய்வாங்கங்க. அதுதான் இந்த கோயிலுடைய ஒரு முக்கியமான வேண்டுதலா இருக்கு. இன்னும் இந்த கோயிலை பத்தியான முழு விவரம் கொண்ட வீடியோ Ganesh Raghav சேனல்ல இருக்கு, போய் பாருங்க.